Hello friends, welcome to Maazeena cooks channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி சுவையான ஒரு ஸ்வீட் ரெசிபி தாங்க. அதுவும் வந்து நம்ம ஸ்டீம் குக் பண்ண ஸ்வீட்டு. இது வந்து குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வந்து பசியோடு வருவாங்க இல்லையா, அவங்களுக்கு இது செஞ்சு கொடுத்தீங்கன்னா அவ்வளோ அழகாக வாங்கி சாப்பிடுவாங்க. ஒன்று கொடுக்குற இடத்துல மறுபடியும் ஒன்று கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. குழந்தைங்களுக்கு மட்டும் இல்லைங்க, பெரியவங்க வயதானவங்களுக்கு கூட இது கொடுக்கலாம். இது ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ஸ்வீட் ரெசிபி தாங்க. இது எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இது செய்யறதுக்கு வீட்டில் உள்ள பொருட்களை வச்சு சூப்பராக செஞ்சிடலாங்க. கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணுங்கள். நல்லா சாஃப்டாக ஸ்பாஞ்சியாக tasty யாக இருக்குங்க. இது மெத்து மெத்துன்னு இருக்கும், சொல்லப்போனால் அவ்வளோ tasty யாக இருக்கும். இதுக்கு வந்து ஒரு ஃப்ரைங் பேன் எடுத்துக்கலாம். அந்த ஃப்ரைங் பேனில் ஒரு கால் கப்பு வேர்க்கடலை எடுத்துக்கலாம். வேர்க்கடலையை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். பச்சை வேர்க்கடலை இது. அப்படி வறுத்த வேர்க்கடலை இருந்துச்சுன்னா அதை எடுத்துக்கோங்க. இது வந்து நல்லா தோல் நீக்கிட்டு இதை ஓரமாக எடுத்து வச்சிடலாம். அதோட வந்து அதே ஃப்ரைங் பேனில் வந்து ஆறு முந்திரி பருப்பு ஆறு பாதாம் பருப்பையும் நல்லா வறுத்துக்கலாம். ஒரு நிமிஷத்துக்கு வறுத்தா போதும். அதோட ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறலாம். அதே ஃப்ரைங் பேன் வச்சுட்டு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எள்ளு எள்ளு வெள்ளை எள்ளு இருந்தாலும் சரி, கருப்பு எள்ளாக இருந்தாலும் சரி, அந்த எள்ளு நல்லா பொரியட்டும். நல்லா மிதமான தீயில வச்சு பொரிச்சு பொரியட்டும். இது எள்ளு நல்லா பொரிச்சிட்ட பின்னாடி இதையும் ஒரு பவுலில் ஒரு தட்டில் மாற்றிக்கிறலாம். இப்போ வந்து ஒரு கால் கப்பு தேங்காய் துருவல் எடுத்துக்கலாம். தேங்காய் இது மாதிரி நல்லா வறுத்து போட்டோம்னா மறுநாள் வந்து குழந்தைங்களுக்கு வந்து ஸ்கூலில் வந்து லஞ்சுக்கு வ லஞ்சில் ஸ்நாக்ஸுக்கு வந்து இதை கொடுத்து விட்டோம்னா அழகாக சாப்பிட்டுட்டு வந்துடுவாங்க. ஸோ வந்து அதுக்காக தான் தேங்காவை நான் இது மாதிரி வறுத்துக்கிட்டேன். இப்போ தேங்காவை நல்லா வறுத்துட்டு அதையும் வந்து நல்லா ஓரமாக எடுத்து வச்சிடலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் என்ன செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? அதுக்கு வந்து நம்ம ரெண்டு ஸ்பூனு வந்து நெய் ஊற்றிக்கிட்டு நெய் கொஞ்சம் சூடாயிட்ட பின்னாடி ஒரு கப்பு கோதுமாவு நல்லா கோபுரமாக அளந்த கோதுமாவையும் சேர்த்துட்டு நல்லா பச்சை வாசனம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஒரு மூணுலேருந்து நாலு வ நிமிஷம் நல்லா வந்து வறுத்துக்கலாம். இதோட பச்சைத்தன்மை போகட்டும். இது வந்து மிதமான சூடில் மீடியம் ஃப்ளேம் வச்சுட்டு நல்லா வறுத்துக்கோங்க. இது தீஞ்சிராமல் மாவை பார்த்துக்கிறோன்னா அவ்வளோதான் மெயினானது. இப்போ இதை நல்லா வறுத்தாச்சு. நல்லா ஸ்மெல் வரும். இது கோதுமை மாவு நல்லா வறுபட்டுருச்சுன்னு சொல்லிட்டு அதோட இதையும் நல்லா வந்து நம்ம ஓரமாக எடுத்து வச்சிடலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனலில் நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன். ஹெல்த்தியான ரெசிபிஸ் நிறையா இருக்குது. ஃப்ரீ டைம் கொண்டு செக் பண்ணி பாருங்கள். அதோட இதுக்கு வந்து இனிப்புக்கு வந்து நம்ம இன்றைக்கி வெல்லம் போட்டு தான் செய்ய போகிறோம் இல்லையா, அதனால் வெல்லம் வந்து ஒரு கப்பு நல்லா அழுத்தி எடுத்துக்கிட்டு நல்லா ப்ரெஸ் பண்ணி எடுத்துக்கோங்க வெல்லம். அதோட வந்து முக்கால் கப்பு தண்ணி, நான் மொதல் ஒரு அரை கப்பு தண்ணி ஊற்றினேன். தண்ணி கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்குது. அதோட வந்து ஒன்றும் ஒரு கால் கப்பு தண்ணி ஊற்றிட்டு முக்கால் கப்பு தண்ணி ஒரு கப்பு வெல்லம் மாதிரி அளந்துக்கோங்க. இனிப்பு கரெக்டாக இருக்கும். இது வெல்லம் தண்ணி நல்லா கொதிச்சா மட்டும் போதும். நல்லா பாயில் ஆகிட்டு வரவொன்னே ஆஃப் பண்ணி ஓரமாக இது வச்சிடலாம். அதோட ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். அந்த மிக்சி ஜாரில் வந்து நம்ம வறுத்தோம் இல்லையா வேர்க்கடலை, தோலை நல்லா நீக்கிட்டு முந்திரி பாதாம் அதோட மூணு ஏலக்காவையும் போட்டு கொஞ்சம் கொர கொரப்பாக ஒரு சுற்றி சுற்றிட்டு வந்துடலாம். ரொம்ப ஃபைன் பவுடராக அரைக்கணும்னு தேவையில்லை. சாதாரணமாக கொஞ்சம் கொர கொரப்பாக நட்ஸ் பவுடர்லாம் இருக்கும் இல்லையா, அது மாதிரி அரைச்சி வச்சுக்கோங்க.
அப்படி ஏலக்காய் தூள் இருந்துச்சுன்னா ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். வீட்டில் வந்து ஏலக்காய் தூள் காலி ஆகிடுச்சு, ஸோ ஏலக்காய் சேர்த்துக்கிட்டேன். இப்போ வந்து இது மாதிரி கொர கொரப்பாக அதையும் வந்து நம்ம ஓரமாக எடுத்து வச்சிடலாம். இப்போ நம்ம பவுலில் வந்து ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. மிக்சிங் பவுல் எடுத்துகிட்டு அதில் வந்து நம்ம கோதுமை மாவு, அதோட வந்து நம்ம நட்ஸ் பவுடரு, அதோட வந்து தேங்காய் துருவல், நம்ம எள் எல்லாமே வறுத்தோம் இல்லையா, இது எல்லாத்தையும் நல்லா போட்டுக்கலாம். அதோட ஒரு பிஞ்சு சால்ட்டையும் சேர்த்துக்கோங்க. அதோட வந்து நம்ம வந்து இப்போ த வே நம்ம வந்து நல்லா கொதிக்க வச்சோம் இல்லையா வெல்லம், அதையும் நல்லா வந்து ஃபில்ட்ரு பண்ணி ஊற்றிக்கோங்க. நல்லா சூடாக இருக்க உடனே ஊற்றிட்டு இது எல்லாத்தையும் இப்போ கலந்துக்கிறலாம். இப்போ என்னடா இது தண்ணியாக இருக்குது, இது எப்படிடா இது வந்து கட்லெட் மாதிரி வரும்னு பார்க்குறீங்களா ஷேப்பில். இதோட வந்து ஒரு முக்கால் கப்பு வந்து வறுத்த பச்சரிசி மாவு இருக்கும் இல்லையா, அப்படி வறுக்கலைன்னா பச்சரிசி மாவை வறுத்துக்கோங்க ஒரு நிமிஷத்துக்கு. அதோட இது எல்லாத்தையும் நல்லா கலந்துட்டு இது மாதிரி கட்லெட் மாடலோ ரவுண்ட் ஷேப்போ கொலக்கட்டை மாடலோ உங்கள் இஷ்டத்துக்கு வந்து எப்படியா இருந்தாலும் ஒரு ஷேப் கொடுத்துட்டு நல்லா வச்சுக்கிறலாம். நான் இன்றைக்கி இந்த மாதிரி கட்லெட் மாதிரி வந்து ரவுண்ட் பண்ணி வச்சுக்கிட்டேன். இது மாதிரி எல்லா இதையும் செஞ்சோம்னா கரெக்டாக எனக்கு பத்து வந்துச்சுங்க. இப்போ நம்மளுக்கு ஓரளவுக்கு இந்த மாவு வெந்திருக்கும். ஆனாலும் நம்ம வந்து ஸ்டீம் குக் பண்ணிடலாம். ஒரு பன்னெண்டு நிமிஷம் நான் வந்து நல்லா வந்து இதை ஆவியில் வேக வச்சேன். ஒரு குட்டியாக கடைசியில் ஒரு மாவு வந்துச்சு, அது வீட்டில் எதுக்கு ஒரு குட்டி பாப்பாவுக்கு கொடுத்துருங்க. அதோட வந்து இப்போ வந்து நல்லா வந்து தண்ணி ஊற்றி நல்லா இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி வச்சுட்டேன். அதில் வந்து அந்த இட்லி தட்டில் வந்து லைட்டாக எண்ணெய் நெய் தடவிக்கோங்க. எண்ணெயோ நெய்யோ தடவிட்டிங்கன்னா நல்லா ஒட்டாமல் அழகாக எடுத்துகிட்டு வர்றதுக்கு தான், வேறு ஒன்றும் இல்லை. அதோட இது மாதிரி வச்சுட்டு ஒரு பன்னெண்டு நிமிஷம் சொன்னேன் இல்லையா, பன்னெண்டு நிமிஷம் கரெக்டாக இருந்துச்சு வேகிறதுக்கு. பன்னெண்டு நிமிஷம் நல்லா ஆவியில் வச்சு எடுத்தோம்னா சுவையான ஒரு ரெசிபி ரெடி ஆயிடுச்சுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. அதோட மூடி போட்டு ரெடி பண்ணிடலாம். Thanks for வாட்சிங்.